சரி, அஸ்மியோட பிறந்த நாள் வந்து ஒன்பதாம் தேதியோட முடிஞ்சுது. ஆனால் வந்து அஸ்மிக்கு வந்து வர கிஃப்ட்டுகள் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டத்தானே வேணும். அதனால கட்டாயம் காட்டி ஆகணும். அப்ப ஜேர்மனியில இருந்து வந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு பாத்தீங்கன்னா. ஹலோ அஸ்மி வாரா. சரி, நீங்க சொல்லுங்க என்ன சர்ப்ரைஸா தர போறேன்னு.
எனக்கே தெரியாது, நீங்க போய்
சும்மா ஒரு கதைக்கு ஜோசிச்சு பார்த்து சொல்லுங்க. ஜோசிங்க என்னவா இருக்கும்?
தெரியுதா? தாத்தா கொஞ்சமா தெரியுதா?
சரி பாப்போமே, பிரிச்சு. சரி பிரிச்சு பாப்போமே. சரியா? நாங்க இங்க பாருங்க. வா, அது பார்க்க வடிவா இருக்கு அஸ்மி. சரியா பாப்போம் ஒண்ணுண்டா. வா
அடுத்தது இது.
வா, ஆ எப்படி இருக்கு வாசம்? ஆ ஆ
அடுத்த
வா குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அள்ளி மலர் கொடி அங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே முள்ள மலர் கொடி முத்தாரமே எங்கூரு எங்கூரு குத்தாலமே.
தங்கச்சி
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, ஆனா வந்து சந்தோஷமான செய்தி, தொடக்க ஒரு பயமா இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அஸ்மியோட பிறந்த நாள் அஸ்மியோட பிறந்த நாள் வச்சு வீடியோ போட்டு கொண்டிருக்கீங்க அக்கான்னு சொல்லி எல்லாரும் சொல்றீங்க. ஆனா வந்து என்ன செய்யறது, அஸ்மியோட பிறந்த நாள் வந்து ஒன்பதாம் தேதியோட முடிஞ்சுது. ஆனால் வந்து அஸ்மிக்கு வந்து வர கிஃப்ட்டுகள் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டத்தானே வேணும். அதனால கட்டாயம் காட்டி ஆகணும். அப்ப அஸ்மியோட பிறந்த நாள் ஒன்பதாம் தேதி முடிஞ்சுது. ஆனா வந்து அஸ்மிக்கு ஒரு சர்ப்ரைஸா வந்து ஒரு ஆள் வந்து கிஃப்ட் வந்து திருப்பி கொண்டு வந்திருக்கு. எங்க இருந்து சொல்லி பா எங்க இருந்தேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஜெர்மனியில இருந்து வந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு வந்திருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆட்கள் வரையில. ஆனா வந்து வந்த ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வந்து அவர் வந்து கொடுத்துட்டு இருக்கார். ஆளோட பேர் நாங்க வந்து சொல்ல விரும்பல, சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கு. அதனால வந்து நாங்க சொல்லல. அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இதுதான் அந்த பார்சல் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுல பார்சல் அனுப்பியிருக்கேன். பாத்தீங்க எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் வந்து வேற இல்லை, ஆனா அந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்தவர் வந்த இடத்துல வந்து கொடுத்து விட்டுருக்கார். இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, பொருள்ல இருந்து வாராக்களே வந்து என்ன யோசிக்கணும்னு சொன்னா, அட நாங்க இப்ப போறோமே, இது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அளவான கிலோ தான் வந்து இங்க வந்து கொண்டு வரலாம், ஒரு முப்பதோ நாற்பது கிலோ தான் வந்து கொண்டு வரலாம்னு சொன்னா, அவங்க அதுக்குள்ள அட இவ்வளவு தான் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கே, எங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும், ஆனா வந்து இவ்வளவு தான் கிலோவா இருக்குன்னு எல்லாருமே யோசிப்பினா. ஆனாலும் வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து அவர் வந்து வரைக்கும் இந்த ரெண்டு கிலோவையும் வந்து கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை வந்து கொண்டு வந்து தந்திருக்கிறேன்னா அஸ்மிகா. அதை வந்து அஸ்மிக்கே தெரியாது. அஸ்மிக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸா நான் வந்து ஸ்கூல் போயிட்டா, அதாவது வந்து நேசரி போயிட்டா, நேசரியால வர விட்டு வந்து நான் வந்து கட்டாயம் அஸ்மிக்கு இதை காட்டணும். இதை ஒளிச்சு வச்சுட்டு தான் காட்ட போறோம், சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி காட்ட போறேன். இதுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி எனக்குமே ஆவலா இருக்கு, அதே மாதிரி அஸ்மிக்குமே ஒரு ஆவலா இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் இதெல்லாம் பார்ப்போம். என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க அவங்க வரைக்க வந்து தங்களோட லக்கேஜே வந்து கொண்டு வர பெரிய விஷயம். இதுலயும் வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து அவர் கொண்டு வந்திருக்குன்றது, அதே மாதிரி இந்த கிஃப்டையும் விட அவர்கிட்ட அன்பைத்தான் சொல்லணும். ஃப்ரெண்ட் வாராரே இதை கட்டாயம் கொடுத்து விடணும், பர்த்டே கிஃப்ட் கொண்டு ஏதாவது கொண்டு கொடுத்து விடணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட அன்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்போம் அஸ்மி வந்தோன்னு வந்து இதை வந்து நாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எனக்கும் ஒரு ஆவலாக தான் இருக்கு, உங்களுக்கும் ஒரு ஆவலாக இருக்கு. பாப்போம் அஸ்மி வந்தோன்னா எவ்வளோ ஒரு சர்ப்ரைஸ் ஆகுறா, அதே மாதிரி வந்து அவ அந்த ஒரு ரியாக்ஷனையும் வந்து நாங்க பார்ப்போம். ஓகே, ஹலோ அஸ்மி வாரா. ஹலோ, முடிஞ்சா ஸ்கூல் முடிஞ்சா?
என்ன?
ஆ சரி வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி வந்துட்டா. அஸ்மி ஹாய் சொல்லி விடுங்க.
ஹாய்
வடிவா பெருசா ஹாய் சொல்லணும்.
ஹாய்.
ஹாய். இப்ப அஸ்மிக்கு வந்து தெரிஞ்சுட்டு நான் சொன்ன வீடியோ எடுக்க வாங்க சொன்னேன். என்னம்மா என்னம்மான்னு சொல்லுங்கண்டா, வரவே மாட்டேன்டா. நான் சொன்னேன் வாங்க உங்களுக்கு சொல்லவே மாட்டேன் வாங்கண்டா. அப்ப என்னம்மா என்னம்மா என்னன்னு சொல்லுங்கண்டு. அஸ்மி நீங்க சொல்லுங்க இப்ப என்னண்டு, நீங்க நீங்க சொல்லுங்க, நான் என்ன செய்யறதுக்கு உங்களை கூட்டிட்டு வந்துருங்க இதுல.
சர்ப்ரைஸ் பார்க்குறது
சர்ப்ரைஸ் பாக்கியா? என்ன சர்ப்ரைஸ்?
எனக்கே தெரியாது, நீங்க எடுத்துட்டு வாங்க போய்.
இங்க வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சரியா? சர்ப்ரைஸ் தெரிஞ்சிருக்கு. சரி நீங்க சொல்லுங்க என்ன சர்ப்ரைஸ் அம்மா தர போறேன்னு.
எனக்கே தெரியாது, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
சும்மா ஒரு கதைக்கு யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. ஜோசிங்க என்னவா இருக்கும்?
கொம்பாசா கொம்பா
ஆ கொம்பாசா? கொம்பாசா அன்னைக்கு வாங்கி தந்தேன் பிறந்த நாளுக்கு. ஜோசிங்க வேற என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? பெரிய சர்ப்ரைஸ்.
சட்டையோ?
சட்டையா? சட்டையும் இல்ல, சட்டை வாங்கி இருக்கிறேன் நான். அது அது உங்களுக்கு சும்மா வாங்கினா சரியா? வேற
ஆ
சொல்லக்கூடா, நீங்க அஸ்மியா கண்டுபிடிக்கணும். வேற என்ன சர்ப்ரைஸ்? என்ன அம்மம்மா இப்படி காட்டாவா இப்படியா? என்ன சர்ப்ரைஸ் தெரியுமா? ஆ ஆ நீங்க சொல்லக்கூடாமா, சும்மா சொல்லக்கூடா அம்மா, சொல்லக்கூடா சொல்லக்கூடா. நீங்க கண்டுபிடிச்சாதான் தருவேன் அந்த சர்ப்ரைஸ், இல்லாட்டி நான் தர மாட்டேன். சரி சும்மா சொல்லுங்க.
தெரியாது.
சரி உன்னை கொண்டு வரோம். அப்பா அப்பா நீங்க சொல்லுங்க, பிள்ளை கண்டுபிடிக்கணும். அதை கொண்டு வாங்க, நான் கொண்டு வரேனே. சரியா? கண்ணு ஆ சரி கண்ணை மூடி வச்சிருங்க. சரியா?
இதுக்கே மூடணும். அங்கே எங்கேயோ பார்த்தா தர மாட்டேன். ஆ தாத்தா தெரியுதா? தாத்தா கொஞ்சமாக தெரியுதா? வடிவா மூடுங்க கண்ணை இருக்கு. Right, okay okay. ஆக அமர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க.
எப்படி தெரியுது? தெரியுது அஸ்மி. சரி, சும்மா கட்டி பார்த்தேன் அஸ்மி.
நெருப்பு.
சரி, இதுதான் அந்த சர்ப்ரைஸ்.
என்ன?
என்னன்னு சொல்லுங்க. ஆ என்னன்னு சொல்லுங்க.
அதை பிரிச்சு பார்த்தாதான் தெரியும்.
ஆ பிரிச்சு பா என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
பிரிச்சு பார்த்தா
நான் சொல்லட்டா?
ஏதோ. ஆ சொல்லு.
ஆ சரி, நான் இதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, நானும் பிரிச்சு தான் பார்க்கணும். யார் தந்தான்னு தெரியுமா? இது இது வந்து ஜெர்மனியில இருந்து உங்களோட அண்டைய கல்ச்சர் மாமா, அந்த மாமா கொடுத்து விட்டுருக்கிற கிஃப்ட்.
யாரு? ஓ ஆ
சரியா? இது என்ன எட்டி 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 பார்க்கப்படுது. சரி, இதை ஓப்பன் பண்ணுவோமா? ஆ என்ன இருக்குன்னு பாப்பமா? அப்பா ஒரு கத்தி ஒன்று எடுத்துட்டாங்கப்பா.
ஒரு பாம்பா இருக்குது அம்மா.
பாம்பா பாம்பா
ஓ அந்த ரோஸ் கலர்ல
பாம்பா பாம்பு மாதிரி இல்லை. சரி பாப்போமே பிரிச்சு. சரி பிரிச்சு பாப்போமே. சரியா? ஓகே.
என்னது
என்னன்னு தெரியாது எங்களுக்கு. பிரிப்போம் இதை இப்படி ஒட்டி.
இது? சொப்பில் தான் கட்டியிருக்காங்க.
ஓ இதை ஒட்டி இருக்கிறாங்க, இப்படி ஒட்டி. சரியா? ஜெர்மனில இந்த கொடுத்த முட்டை மாமாவுக்கு முதல்ல thank you சொல்லிட்டு பிரிப்போம்.
Thank you. இதுக்குள்ள என்ன இருக்குது?
Thank you இருக்கா இதுக்கு? ஆ நான் அம்மா ஓப்பன் பண்ணுறேன். ஆ சரியா? நான் இந்த இதை இதெல்லாம் பிரிக்கிறேன், நீங்கள் பாருங்க. சரியா?
நான் முதல்ல எப்பயா கண்டுட்டேன் இதை.
எதை கண்டுட்டீங்க?
இதை ஏதோ இருக்கு.
சரியா? ஒன்றொண்டா பார்க்கணும், ஒன்றொண்டா எடுக்கணும் வெளியில. சரியா?
ஜேர்னல்ல அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆ என்னது?
ஜேர்னல்ல
சரி ஒன்றொண்டா பாப்பமா. சரி ஒன்றொண்டா எடுங்க முதல்ல. என்னென்னு பாப்போம். வா
இங்க.
இங்க பாருங்க. வா, அது பார்க்க வடிவா இருக்கு என்ன அஸ்மி? சரியா பாப்போம் ஒன்றொண்டா.
ஓகே,
சரியா அஸ்மி ஒன்றொண்டா எடுங்க பாப்போம்.
இதை எடுக்க போறேன்.
எது?
இதை இதை இதை.
ஆ
ஓ, கலர் கலர் லிப்ஸ்டிக்,
வா, என்ன அஸ்மி?
colour colour lipstick.
அஸ்மிக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் வந்து கொடுத்து விட்டு இருக்காங்க. கலர் கலர் லிப்ஸ்டிக் இல்ல, லிப் லைனர். வா,
அடுத்தது இது இது.
எது?
ஓ,
வா, இது என்ன அஸ்மி?
கியூடெக்ஸ்.
இது கியூடெக்ஸ். ரெண்டு நாலு ஆறு கியூடெக்ஸ் இருக்கு. என்ன இதுல?
ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஐந்து.
வடிவானுங்க.
ஓ ஆறு இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஆறு.
ஆறு.
நீங்க தப்பா ஒண்ணுமே தர மாட்டேன்.
வா, அம் அம்மா தெரியுங்களா? இலங்கையில எனக்கு அப்ப நான் பார்க்க விட மாட்டேன். எனக்கு தரணும் நீங்க.
ஓகே தாரேன்.
ஆ சரி.
அடுத்தது ஒன் ஸ்பீட்
வா, இது என்னது?
ரெண்டு
செண்டு வாசம் பாப்பமா?
கை கை கறி
இன்னும் வாசமாடா அஸ்மி.
இலவசமா.
வா, ஆ எப்படி இருக்கு வாசம்? ஆ ஆ இது பாடி ஸ்ப்ரே செண்டா.
கை கை கறிக்கு அடுத்த கிடக்கு.
அடி அடிவாமா என்ன அமர்த்தப்படுதுல, என்ன அமர்த்தப்படுதுல?
சின்ன பிள்ளையெல்லாம் மத்தினா
ஆ சின்ன பிள்ளைல அமர்த்துறாதான். ஐயோ அமர்த்தப்படுதுலையே. என்ன யாரோ கொடுத்து விட்டுருக்காங்க.
யாரோ கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்பதான் சொன்னேன் அந்த பிரான்ஸ்ல இருந்து மாமா கொடுத்து விட்டுருக்கேன், சரி ஜெர்மனில இருந்து மாமா கொடுத்து விட்டுருக்கேன். அடுத்தது வா, அடுத்தது என்னது?
சாக்லேட் சாக்லேட் ஒரே சாக்லேட்.
சாக்லேட். அம்மாக்கு இது, அம்மாக்கு உரைப்பு சாக்லேட்டா தெரியுமா உங்களுக்கு? இது உரைப்பு சாக்லேட்
ஓ சிங்கம் போட்டிருக்கு.
சிங்கம் போட்டுதான் உரைப்பு சாக்லேட்டா?
அடுத்த
வா
நான் ஆட்டதான் ஆட்டதான் வேர்டு.
இன்றைக்கு வேட்டைதான். வா எத்தனை சாக்லேட்னு பாத்தீங்களா? தெரியலமா ரெண்டு பேரும் படிவா.
அம்மாச்சி கீழே வந்து
ஐயோ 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 வா அஸ்மி
நீ பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறீங்க.
அஸ்மி அஸ்மி எனக்கு தரணும். எத்தனை சாக்லேட் என்னங்க?
ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆறு சாக்லேட் இருக்கு தானே? இதுல ஆறு சாக்லேட்டும் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான சாக்லேட். இதுல இருந்து நட்ஸ் எல்லாம் போட்ட சாக்லேட் இருக்கு பாத்தீங்களா? சரி இன்னைக்கு எனக்கு வேட்டதானா?
இல்ல
சரியா?
இன்னைக்கு எனக்கு எனக்கு தான் மாமா அனுப்பி விட.
சரி சரி ஓகே. ஆ அடுத்தது
இது இது
எது? என்னது அது? பாப்போம் எடுங்க பாப்போம் என்னது?
வாவ், ஸ்டிக்கரா?
வா ஸ்டிக்கர் அஸ்மி.
என்னது? எது கொட்டுறது?
இது கொப்பி கொட்டுற ஸ்டிக்கர்.
காப்பி.
இதுல வந்து இருநூற்றி ஐம்பது பிளஸ் ஸ்டிக்கர் இருக்குன்னு சொன்னா இருநூற்றி ஐம்பதுக்கு மேலே ஸ்டிக்கர் இருக்கு. பாப்போம் என்னண்டு இல்லாட்டி நாங்க கடைசியா பாப்போமே. ஆ ஓகே அடுத்தது
இது
வா இது ஒரு செண்டப்பா. வா என்ன வாசம், சூப்பர் வாசம் என்ன?
இது வேற மாதிரி.
வா ரெண்டு சென்ட். ஓகே வேற
இது
இது விடுங்க. இது என்னது?
எப்படிக்கா?
ஓ இது வந்து லிப்டிக். வா சூப்பர். எல்லாமே அஸ்மிக்கு ஏற்ற மாதிரியான கிஃப்ட். அஸ்மிக்கு அஸ்மிக்கு நாங்கள் இவ்வளோ நாள் கொடுத்த விட இதுதான் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன் அஸ்மிக்கு. என்னன்னு சொன்னா தனக்கு ஏற்றது. ஆ வேற வா இது என்னது? வா வடிவான பூல் அண்ட் கிளிப். பாத்தீங்களா எப்படி வடியா இருக்கு? பொம்மை குட்டி எல்லாம் போட்டு வா சூப்பர் வடியா இருக்கு. சரியா? ஓகே அடுத்தது அடுத்தது என்ன?
இதுவும் ஒரு சாக்லேட்.
இது முறைப்பு சாக்லேட்டா? பாப்பம். வாவ் சூப்பரா இருக்கேன் அஸ்மி.
அடுத்தது வாட்ஸ் நேம்
அஸ்மியை மாதிரி நானும் மாறி கொண்டிருக்கிறோம். வா வா வந்து இது என்னது? இது வந்து பாய்ஸுக்கு.
என்னது?
இந்த சென்ட் வந்து பாய்ஸ் பாய்க்கிற. ஆ என்ன வாசம் அஸ்மி சென்டுகள்.
எனக்கு உண்டு உங்களுக்கு உண்டு.
எது இதா? இது அப்பாக்கு.
ஓ
சரியா? இது வந்து பாய்ஸ் பாக்கு. இது அஸ்மி கொண்டே நான் கொண்டு.
இல்ல ரெண்டும் எனக்கு.
யா இது உங்களுக்கு தான் ரெண்டுமா? வா இதுவும் செம்ம சென்டா.
அப்பா அப்பம்மா அம்மம்மாவும் தாத்தாவுக்கும் ஒன்றுமே இல்லை. அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஆ அது உண்டு.
அம்மாக்கு அஸ்மிக்கு தான் எல்லாம்.
அப்போ அம்மம்மா
ஓகே,
அடுத்தது
தாத்தாவுக்கு ஒன்றும் இல்லை.
வா கலர் பூல் வடியா இருக்கேன் அஸ்மி. எத்தனை கலர்? எத்தனை கலர் சொல்லுங்க, என்னென்ன கலர்? ரெண்டு
நீலம் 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 நாவல் நீலம் நாவல் பச்சை பச்சை ரோஸ் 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 rose rose rose.
நீலம். ஆ ஆ ஆ ஆ ஆ இது ஒரு ரோஸா? என்ன கலர் ரோஸ்? சரி சரி ஓகே. என்ன முண்டே ஒண்டி இருக்குது இதுக்குள்ள.
ஓஹோ, பெரிய சாக்லேட்.
பெரிய சாக்லேட். ஓகே,
இவ்வளவு தான் நம்மளோட பொருட்கள்.
இவளெல்லாம் நம்மட பொருட்கள் பாத்தீங்களா? இதுல என்ன பார்க்கணும்? சாக்லேட் எல்லாம் சரி சாப்பிடுவாளாம். ஓகே, மற்ற வந்து ஸ்டிக்கர் ஒருக்கா பாப்போமா?
வேணாம், ஸ்டிக்கர் பார்க்க வேணாம், பரவாயில்ல.
ஏன் பாப்போம் ஸ்டிக்கர் என்ன ஸ்டிக்கர் ஒட்டுறன்னு சொல்லு.
நான் இப்போ லிப்ஸ்டிக் பார்க்க போறேன்.
ஆ சரி, நீங்கள் லிப்டி கூடங்க, நான் இந்த ஸ்டிக்கர் பார்க்குறேன். இங்க பாருங்க, இதுல இருநூற்றம்பது ஸ்டிக்கருக்கு மேலே இருக்கா மஸ்மி. இது என்ன ஸ்டிக்கர் சொல்லுங்க அப்பா? இது வந்து கொப்பியில ஒட்டி போட்டு பேர் எழுதுற இதுக்குள்ள
ஓ சரி. வார வருஷம் பள்ளிக்கூடத்துக்கு.
வடிவான ஸ்டிக்கர் எல்லாம்.
இந்த இதுவும் லிப்ஸ்டிக் தான்.
இஞ்சு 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 தாங்க மாட்டி விட மாட்டேன் பாப்பா. நல்ல வாசம் என்ன? ஆ ஆ
நீங்க ஒரு காட்டுங்க. லிப்ஸ்டிக் என்ன?
ம் வா, அஸ்மி கேட்ட பொருட்கள் தானே என்ன அஸ்மி? ஓகே, பாத்தீங்க, சந்தோஷமா உங்களுக்கு? சந்தோஷமா சந்தோஷமா? அம்மா இதுல அம்மாக்கு என்ன தர போறீங்க வளத்துக்குள்ளே?
அம்மா நான் ஒன்றுமே தர மாட்டேன் அம்மாக்கு.
ஏ
இதை ஒரு பிரிச்சு பார்ப்போம். இது என்னன்னு பார்ப்போம்.
எது?
இது
அது லீஃப் லைனர், அதை அடிக்கிறது தான். தாங்க நம்ம வடி எடுத்தா
பாத்தீங்களா? சர்ப்ரைஸ். நான் முதல்ல என்ன கலர் எடுக்கணும்? இந்த கலர் தான் எனக்கு பிடிக்கும். நான் இந்த கலர் தான் அடிக்க போறேன்.
அந்த கலரை சொன்னா தான் தருவன் எடுத்து.
இந்த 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 கலர் நாவல் நாவல் கலர் தாங்க.
அதான் அந்த கலர் என்ன?
நானும் நீங்களும் ஒரு அடிச்சு பார்ப்போம் நாவல் கலர்.
ம் அடிச்சு பாப்போம். அது கூட ஒண்ணுமே முதல்ல இது.
அவ நான் குக்கு குக்கு தாத்தா தாத்தா தலை வெட்டி. ஆமா, இந்த இந்த பாட்டு
ஆ ஓ ஓ அதை காட்டுங்க வடியா.
குக்கு குக்கு தாத்தா தாத்தா தலை வெட்டி.
ஆ
இதுதான் அந்த பாட்டில் வரும் அந்த அக்கா. நீங்களே இருக்கா பாருங்க, அந்த அக்கா தான் அந்த பாட்டு.
அப்ப நீங்க அந்த பாட்டை படிச்சு காட்டுங்க.
குக்கு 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 தாத்தா தாத்தா தலை வெட்டி குக்கு குக்கு கொந்தலையோரம் நீ கொத்தி குக்கு குக்கு
வடிவா பெருசா பாருங்க பாருங்க வடிவா பெருசா. ஆ ஆ ஆ ம்
அடுத்தது
தண்ணியிலோடும் தவளைக்கு குக்கு குக்கு, கம்பளி பூச்சி தங்கச்சி, அள்ளி மலர் கொடி அங்கதமே, ஒட்டார ஒட்டார சந்தனமே, முள்ள மலர் கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாலமே, சுருக்கு பயமா வெத்தலை மட்டையமா, சுமந்த கையம்மா குத்தலங்குடையம்மா, தாயம்மா தாயம்மா கூடப்படுதில்ல தாயம்மா.
குக்கு தங்கச்சி அங்க கொட்டார சங்கத்தமே எங்க அங்க
அஸ்மிக்கு ஒரு அந்த நாவல் கலர் லிப்ஸ்டிக் ஒரு கலர் பார்ப்போமாண்டா.
பேர்ல பேர்ல எழுதுறாரு. இங்க கொள்ள கொள்ள பெரிய பாருங்க.
கலர் கலர் இங்கே கலர் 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 முந்திரிக்கா.
கொலக்கலையா வந்துருச்சா, திரும்ப மண்டே வந்துருச்சா, காலையில கம்மிக்கு காஃபி வந்து
உங்களை பள்ளிக்கூட பாட்டு ஒன்று படிச்சு விட படிக்கலாது. குலா குலையா முந்திரிக்கா காப்பி ஒன்று தந்திருக்காவா?
கலக்கல
இந்தாங்க, என்ன கலர் வேணும்?
நாவல் நாவல் நாவல். இங்க ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஏ B D C D.
ஏபிசிடி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? ஸ்டிக்கர் இருக்கா? இருக்கா விடுங்க, நான் எடுத்தாரேன். இந்தாங்க, வாசம் பார்க்கட்டா?
எனக்கு மாமா
வாவ், செம வாசம்.
போக்கமாரி
இதே உங்களோட சட்டை கலந்து கொண்டிருக்கு.
தாங்க.
ஆ ஆ பல்லையெல்லாம் அடிப்பீங்க.
இப்போ நீங்க அடி
அப்பா அப்பா அப்பா. நீங்க
நீ என்னங்க மேனு?
ம் மினுங்க எங்க பாப்பா உங்களுக்கு அடிச்சு?
ஓ
ஓ மாடாப்பா, மினுங்குதடாப்பா.
நீ
சரி, இதே வேலையா தான் இருக்க போகுது நீ அஸ்மி கண்ணாடிக்கு முன்னுக்கு. சரி, ஓகே. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே அஸ்மிக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு கிஃப்ட் தான் வந்திருக்கு எல்லாமே.
நான் இப்போ டைரி மில்க் சாப்பிட போறேன். எனக்கு டைரி மில்க் தான் பிடிச்சிருக்கு.
எது டைரி மில்க்? இது டைரி மில்கா? இல்லையே. இதோ அஸ்மி நல்லா கரைஞ்சிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சா கட்டியா வந்துடும். நல்லா கரைஞ்சிட்டுல ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிடும், அப்போ கட்டி கட்டியா வரும். சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி சொல்லாமா?
அப்பா
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து எல்லாமே வந்து சூப்பர் கிஃப்ட். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா அஸ்மிக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட். இதெல்லாம் வந்து சரியான ஒரு விருப்பம். அஸ்மின் தெரிவு வந்து அதாவது அஸ்மின் செலெக்ஷன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அட இவாக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி எங்களோட வீடியோக்கள் பாக்குறவே எல்லாம் இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி உண்மையா நல்லா இருக்கு கிஃப்ட் எல்லாமே சூப்பர் இருக்கா?
அம்மா இதுக்கு என்ன பேர் அம்மா?
இப்போ நாங்க பார்ப்போம். லயன் ஒயிட் ஸ்நாக் சைஸ். சரியா?
அது சாப்பிட்டா உரைக்குமோ?
என்னன்னு தெரியலையே, சாப்பிட்டு பார்ப்போம். சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, சாக்லேட்ல இருந்து லிப் பாம்ல இருந்து ஸ்டிக்கர், மற்ற வந்து clip pool and lipstick and எங்களுக்கு வந்து முக்கியமா வந்து சூப்பரா ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டம் வந்து எனக்கு இந்த பெர்ஃப்யூம், இந்த சென்ட் எல்லாம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
லயன் சாக்லேட். நான் சாப்பிட போறேன் நான் சாப்பிட போறேன் இது சாப்பிட
நீங்க சாப்பிட போறீங்களா? கிஃப்டை பார்ப்போமா? பாத்தீங்களா?
லிப்டிக் இருக்குது.
Sticker, chocolate,
lipstick
chocolate.
இது வேணாம். இது அறிவாமா அம்மா? இது அறிவிட்டா?
ஓகே, எல்லாமே வந்து சூப்பரா இருக்குது. அதே போல வந்து நாங்க அவளுக்கு அஸ்மி என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
வடிவா சொல்லுங்க அங்க பார்த்து. இதெல்லாம் தந்ததுக்கு
நன்றி.
ஆமாம்,
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கமா சொல்லுங்க மாமா நன்றி என்று.
நன்றி. மாமாவுக்கு தான் சொல்லணும் இங்கே தந்தவர்.
நன்றி.
ஓகே, பாத்தீங்கன்னா உண்மையா வந்து இப்படி உறவுகள் கிடைக்கிற பெரிய ஒரு வரம் தான் கிடைச்சிருக்கு. எனக்கு உண்மையா நிறைய உறவுகள் வந்து கிடைச்சிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமே எங்களுக்கு இந்த பிரிக்க இந்த கிஃப்டை வந்து இதை வந்து ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கிஃப்டை வந்து ஓபன் பண்ணிக்கே அஸ்மின் முகத்துல இருந்த ரியாக்ஷன்கள், ஆர்வங்கள், சந்தோஷங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அவ்வளவு வந்து அஸ்மிக்கு பிடிச்ச பொருட்கள் அஸ்மின் ரியாக்ஷன்கள் வந்து நல்ல இதா இருந்தது. பாத்தீங்கன்னு சொன்னா எனக்குமே வந்து எல்லாமே பிடிச்சிருக்கு. உண்மையா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நிறைய நன்றிகள் தான் நான் வந்து சொல்றேன். இப்படி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வந்து அவர் வரவேறான் வரைக்க வந்து எங்களுக்கு வந்து கொண்டு வரேன்னு சொன்னவர். ஆனா வந்து இப்படி கொடுத்து விட்டுருக்கிறேன்னு சொல்லி வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். அதுக்கு வந்து நன்றிகள் எல்லாத்துக்குமே வந்து thank you. ஏன்னா அஸ்மி, ஏன்னா எல்லாமே நல்ல பிரியோசனமான பொருட்கள்.
ஆ
அது வந்து இதுகள் எல்லாம் எங்களுக்கு இன்னும் பிரயோசனப்படக்கூடிய பொருட்கள். ஏன்னா அஸ்மி எந்த நேரம்.
ஆ
ஓகே, வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ஆ
ஆ திருப்பியும் சொல்ல போனா ஜெர்மனில இருக்கிற மாமாக்கு நன்றி சொல்லுங்க அஸ்மி.
நன்றி.
நன்றி. ஓகே, உங்களுக்கு உண்மையா வந்து நிறைய நிறைய நன்றிகள். அதோட வந்து நாங்க வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். இப்படியான ஒரு அன்புகள் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது வந்து வேற. இப்ப உண்மையா என்ன சொல்லுங்க, காசு பணம் எதுவுமே இல்லாட்டியும் வந்து உண்மையான ஒரு அன்பு வந்து கிடைக்கிறது வந்து உண்மையிலேயுமே வந்து இந்த காலத்துல வந்து கஷ்டம். ஆனா வந்து எனக்கு கிடைக்குது உண்மையா. அதுல வந்து நான் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்படணும். இது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு சிறுதொகை பணத்தையுமே வந்து அஸ்மிக்கு வந்து கொடுத்துருக்கிறார். அதுக்குமே வந்து நன்றிகள். ஏன்னா அஸ்மி நீங்க சொல்லுங்க திருப்பி நன்றி.
நன்றி.
ஓகே, இந்த பொருட்கள் மட்டும் இல்லாம வந்து பொருட்கள் மட்டும் இல்லாம வந்து அவர் வந்து ஒரு கொஞ்சம் தொகை பணம் வந்து வந்து அஸ்மிக்கு வந்து கொடுத்துருக்கார். எல்லாத்துக்குமே நன்றி. உண்மையா வந்து இதுகளையும் விட இது எல்லாத்தையும் தாண்டி வந்து அந்த அன்பு தான் எனக்கு வந்து உண்மையா ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதுக்குமே உங்களோட அன்புக்காக வந்து நன்றிகள். அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனல்
மறக்காம எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த கலவை நான் இந்த கலவை இந்த ஸ்டிக்கரை கலவை எடுத்து போய் ஒட்ட போறேன் கொழும்புல.
இன்னும் ஒரு வீடியோ. ஓகே, ஏன் கலவு எடுக்கிறீங்க உங்களுக்கு தானே?
ஆ.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்களை பாய்.
பாய்.